ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு பெரிய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்க. ஒன்றும் இல்லை, இந்த இட்லிக்கு என்ன சைட் டிஷ் பண்ணுறதுன்னு தாங்க. இது மோஸ்ட்லி எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இட்லி ஊற்றிடுவோம், ஆனால் என்ன செய்கிறதுனே தோ தோணாது. சட்னி சாம்பார்லாம் போர் அடிச்சிடும். அப்போ திடீர்னு வந்து இந்த கொஞ்சம் இருந்த பகோடாவை பார்த்தேன்னா, சரி நம்ம வந்து பகோடா வச்சு ஒரு குருமா செஞ்சிடலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து வெங்காயம், தக்காளி, தேங்காய், இஞ்சி, பூண்டு, க பெருஞ்சீரகம், கசகசா இவ்வளோ தான் தேவைப்படும். ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம முதல்ல ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு இந்த கசகசாவும் பெருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுவோம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தையும் போட்டு வதக்கிடுவோம். இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம அரைச்சிட்டோன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுவோம். வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் இந்த தேங்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு கால் மூடி தேங்காய் போதும். அதையும் அது கூடவே போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான காரத்துக்கு வந்து நம்ம வந்து சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூள் இல்லைங்களா, அது போட்டுக்கிறோம். அது காஷ்மீர் சில்லி போட்டால் நமக்கு கலரும் கிடைக்கும். ஸோ சில்லி பவுடர் நம்ம உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிட்டால் போதும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது அப்படியே வந்து கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் ஆக்கிக்க வேண்டியது தான். இப்போ வந்து ஒரு வாணலில் பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு ஒரு வெங்காயம் மட்டும் சும்மா நம்ம அந்த ரொம்ப ப்ளெயினாக இருக்க வேணான்னு அந்த வெங்காயம் போட்டுக்கிட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு, இதுக்கு இந்த கிரேவிக்கு தேவையான, ஏன்னா பகோடாவில் உப்பு இருக்கும், ஸோ கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து வரும்போது இந்த நம்ம பகோடா இருக்கு இல்லைங்களா, அதை அதில் போட்டுட்டிங்கன்னு வைங்களேன், ஒரு ஒன் மினிட்லேயே அது வந்து அப்படியே சாஃப்டன் ஆகி அது கூட நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு கிரேவி மாதிரி ஆகிடும். இப்போ இட்லி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பக்கம் இட்லி ஊற்றிட்டு நான் செய்ய ஆரம்பித்தேன். அப்படியே அது ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த குருமாவும் ரெடி ஆகிடுச்சு. இதில் கொத்தமல்லி தூவி சாப்பிட்டேன்னு வைங்களேன், நிஜமாவே அருமையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி லைஃப்பில் டிசைன் டிசைனாக வர்ற பிரச்சனைகளுக்கும் டக்கு டக்குன்னு சொல்யூஷன் கிடச்சா நல்லாயிருக்கும் இல்லைங்களா? இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.